Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திராவுடைய மினி டிராக்டர் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவுடைய மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் ஜிவோவில் 305 DI model வண்டிங்க. இந்த வண்டியுடைய HP 30 HP வந்து வரும். 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 237 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த மஹேந்திரா ஜிவோ 305 DI 30 HP 4 wheel driving வண்டி. இந்த வண்டி கூடவே ஒரு மஹேந்திரா ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மினி ரொட்டவேட்டர் தாங்க. இந்த மினி டிராக்டருக்கு மாட்டி பயன்படுத்தக்கூடிய மஹேந்திரா கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு 7 கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, அந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மற்றும் பார் பாத்தி அமைக்கிற கலப்பை, அந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இன்னொரு கலப்பை வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 use பண்ணுற கலப்பைங்க, காது ஓட்டுறது மற்றும் கோர கலப்பை, இந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. மொத்தமாக வண்டி கூட ரொட்டவேட்டர், கலப்பை, பார் பாத்தி கலப்பை மற்றும் 2 in 1 கலப்பை, அந்த கலப்பையும் மொத்தம் 4 அட்டாச்மெண்ட் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த மஹேந்திரா டிராக்டர் மற்றும் அட்டாச்மெண்ட்டோட விலை ஓனர் தரப்புலேருந்து 6,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மினி டிராக்டர் மற்றும் அட்டாச்மெண்ட் எல்லாம் செட்டாக இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு பக்கத்தில் வாத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் மற்றும் அட்டாச்மெண்ட் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.